வணக்கம், வாங்க நம்ம இன்றைக்கி ஒரு சுவையான குண்டூர் சிக்கன் செய்யலாம். அதுக்கு ஸ்பைசஸ் சேர்த்துக்கிறேன். அதுக்கு நான் லவங்கம், சோம்பு, சீரகம், மிளகு, காஞ்ச மிளகாய், ஒரு நட் பெரிய நட்மக் சேர்த்துருக்கேன். ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு ஆறு வெங்காயமும் சேர்த்துக்கலாம். அதே போல் ஆறு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன், சிறியதாக நறுக்கி வச்சுருக்கேன். அது கூடவே சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ இனி ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு ஒரு மூணு வெங்காயம் போட்டு வதக்கிறேன். கூடவே மூணு பச்சை மிளகா, ஒரு டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் சிக்கனும் ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் உருளைக்கிழங்கும் சேர்த்துருக்கேன். தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச தக்காளி விழுதை சேர்த்துக்கிறேன். இப்போது அதே போல் அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்து அதில் நல்லா நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இதில் மிளகாத்தூள் சேர்க்கல, ஏன்னா மிளகா ஆல்ரெடி நம்ம அதிலே போட்டிருக்கிறதுனால மிளகா சேர்க்கல. பாருங்கள், நல்லா வெந்த உடனே எண்ணெய் விட ஆரம்பிக்கும். எண்ணெய் விட ஆரம்பிச்சுன்னா ஆல்மோஸ்ட் நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். முடிஞ்சளவு சிம்மில் செய்தால் ரொம்பவே நல்லா சீக்கிரம் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த தருணத்தில் நம்ம ஒரு பிடியோட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நிதானமாக கலக்கி விட்டுக்கலாம். விருப்பப்பட்டால் நம்ம இது கூடவே அரை லெமன் சேர்த்தாவும் நல்ல புளிப்பாக இருக்கும். நான் புளி பிடிக்காதனால அப்படியே பண்ணுறேன். தக்காளி போருமானது. பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். பார்த்ததற்கு நன்றி. Thank you.